பறைய சமுதாயத்துக்காக வன்னியர் சமுதாயம் நீ ஏன் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு முகநூல்ல நம்ம பேஜ் பக்கம் நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா காலங்காலமாக வன்னியர்கள் மீது எப்படி இங்க ஜாதி முதிரை குத்திருக்காங்கன்னா, இவர்கள் எஸ்சி சமூகத்திற்கும் எஸ்டி சமுதாயத்துக்கும் எதிரானவர்கள் என்கின்ற ஜாதிய முதிரை குத்திருக்காங்க. அப்ப அதை நான் உடைச்சாகணும்ல. இப்போ சீமான்ங்கிறாரு, அவர் என்ன சொன்னாரு? நீ இத்தனை நாளா பார்ப்பனியத்தை வைத்தானே எங்களை வேலை காமிச்ச, இனி பார்ப்பனை கிடப்பற வைத்து நான் பெரியார் என்ற முகத்திலே உடைக்கிறேன், கிழிக்கிறேன், அந்த மலையை சுக்குநூற ஆக்க சொல்றாரு இல்லையா? அதே மாதிரிதான் எத்தனை வருட காலமாக நீங்கள் வன்னியர்கள் பறையருக்கு எதிரானவர்கள், வன்னியர்கள் பிற சாதிகளுக்கு எதிரானவர்கள் என்ற ஒரு கட்டமைப்பு நீங்க கட்டமைச்சிங்க இல்லையா? இப்ப அதையே அப்படி திருப்பி காமிங்கன்னு எனக்கு ஆசை. அதுக்கு எடுத்துக்காட்டு 2021 இந்த தேர்தலில், 2021 நடந்து முடிஞ்ச தேர்தலில் பட்டியல் சமுதாயம், அதாவது எஸ்சி சமுதாயத்துக்கு 44 தொகுதிகள், எஸ்டி சமுதாயத்துக்கு 2 தொகுதிகள், மொத்தம் 46 தனி தொகுதிகள். இது திராவிட முன்னேற்ற கழகமோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ தரல. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டத்தின்படி 46 தனி தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த மாதிரி இன்றைக்கு தெரிஞ்சும் கூட இந்த 46 தொகுதியில திமுக பக்கம் எத்தனை வேட்பாளர்கள் வெற்றி பெற்றார்கள், அதிமுக பக்கம் எத்தனை பட்டியல் சமுதாயம் வெற்றி பெற்றார்கள்? அப்ப இவர்கள் இந்த சமுதாயத்தில் இந்த கட்சிகள் அவர்களுக்கு எத்தனை முறை வலிமை மிக்க வலிமையான அமைச்சர் பதவி கொடுத்திருக்கு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். விஜயகாந்த் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சார். கூட்டணி வச்சு அன்றைக்கு திமுக அந்தஸ்தை இழந்தது, எதிர்கட்சி என்ற அந்தஸ்தை இழந்தது. அப்ப வெறும் 25 தொகுதியில் வெற்றி பெற்ற விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சியாக வந்தார். அப்போ விஜயகாந்த் அவர்களுக்கே இவ்வளவு நாம் தொடர்ந்து 40 தொகுதிகள் தனி தொகுதிகள், அதுல பட்டியல் சமுதாயம் வெற்றி பெற்றால் அவர்கள் ஏன் எதிர்கட்சியாக வர முடியாது? அடுத்து சில காலங்கள்ல ஆளுங்கட்சியா வர முடியாது. அப்போ அதிகாரத்தில் உள்ளவர்கள் இவர்கள் அந்த சமுதாயங்களை அடிக்க வச்சு மிதிக்க வச்சு இவர்கள் அரசியல் காலத்துக்காக, அரசியல் நோக்கத்திற்காக, அரசியல் வாழ்வதற்காக எப்பொழுதும் வன்னியர்களையும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களையும் இவர்கள் சாதிய மாணவர்களை சொல்லி பிம்பம் பண்ணியிருப்பாங்க, கட்டமைச்சிருப்பாங்க. அதை உடைக்கணும்னா இதனை பேசிதான் ஆகணும். ஏழா ஜாதின்னு ஒரு படத்துல உடையார் மகன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் வருவார். அப்போ அதே படத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல அவருக்கு உரிய மரியாதை வழங்கப்படும். ஆனால் அதே படத்தில் தான் அடுத்த சாதி, கீழ் சாதி, சாதிக்கு எதிரானவர்கள் சமத்துவம் பேச சொல்லி மற்ற சாதியை மனோரமா ஆட்சியை விட்டு ஒரு நபரை தலையை வெட்டு போன்ற ஒரு விஷயத்தை வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க கேட்கற கேள்வினா ஏன் ஜாதிக்கு என்ன செஞ்சுக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்போ இவர்கள் தொடர்ந்து சினிமா துறையில கட்டமைக்கப்பட்ட கட்டமைப்பு வன்னியர் என்றால் சாதி வெறி. இப்போ கோபிநாத்துங்கிறார். அந்த கோபிநாத் கூட சுதா கொங்காரா அவர்களை கேள்வி கேட்கிறார். நான் முழுசா பார்க்கல, அதை பார்த்துட்டு அது கண்டிப்பா நான் வீடியோ போடுவேன். அவர்கிட்ட நாசுக்கா கேள்வி கேட்கிறார். இந்த சுதா கொங்காரா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் பழைய படம் பராசக்தி அந்த படத்துல பார்த்தேன், அப்ப சாதியை ஒழிக்கணும்னு சொல்லி இந்த படத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. எங்க? தமிழ்நாட்டை. அப்ப கொங்காரா என்பது புருஷன் பேரா, கணவன் பேரா, இல்லை அப்பா பேரா, அண்ணன் பேரா? சாதி பெயர். அதை பேட்டி எடுக்கிற நபர் யார் தெரியுமா? கோபிநாத், விஜய் டிவில செட்டியார், சாரி ரெட்டியார். அவரு இந்த கேள்வி கேட்கல. அப்போ பேட்டி எடுப்பது ஒரு தெலுங்கர், பேட்டி கொடுப்பது ஒரு தெலுங்கர். இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இன்னும் எத்தனை பேர் சாதிக்குள் ஒளிந்து கொண்டு மற்ற சமூகங்களை பலிகடாக கொண்டு இவர்கள் குறிப்பிட்டவர்கள் ஆளுவார்கள், வாழுவார்கள். அப்போ அந்த சமுதாயத்தை நான் குரல் கொடுக்க வேண்டும். இப்ப இனமான பறைய சமுதாயமே உனக்கு அடையாளம் உனக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்து போகிறார். அதை நீ யார்கிட்ட கேட்கணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தை நீ கேட்கணும். நாங்க இத்தனை பேர் வெற்றி பெற்றிருக்கோம், எங்களுக்கு எத்தனை அமைச்சர் ஏன் தரல அப்படின்னு நீ கேட்கணும்ல. நீ கேட்காம அவன் என்ன பண்றான், திசையை நம்ம பக்கம் திருப்பி போடுறான். அது ஒரு சின்ன நிகழ்வு தான். வேங்க வயல்ல மலத்தை கடந்தான். அது திருமாவளவன் அவர்கள் பெருசா பேசல. ஆனால் அதே திருமாவளவன் மேல்பாதி கோவில்ல க்ளோஸ் பண்ணும்போது, பூட்டு போடும்போது அதை ரொம்ப கேவலமாக ரொம்ப அருவருப்பாக பேசியிருப்பார். அப்போ நம்ம கிட்டே ஒருத்தர் என்ன பண்றாங்க, திசை மாற்றி விடுறதுக்கு ஒரு ஆளை அவங்க செட் பண்ணிட்டாங்க. இது ஏன் சொல்லணும்னா, அந்த மேல்பாதி கிராமம் என்பது 7 நாள் திருவிழா. அதுல ஒரு நாள் மட்டும்தான் சொந்த வன்னியர்கள், பங்காளி முறை வன்னியர்களே இல்ல சம்பந்தி முறை வன்னியர்கள் உள்ள போக முடியாது. அப்போ மற்ற சமுதாயம் போக முடியாது. ஆனா இதெல்லாம் மறைச்சி அவங்க சொல்வது இந்த கோயிலுக்குள்ள பட்டி சமுதாயத்தை விடல விடலன்னு சொல்லி அன்றைக்கு ஏதோ நடந்த ஒரு கேடுகட்ட விஷயத்தை மடை மாற்றி விட்டார்கள். இந்த வேங்க வயல் விஷயத்தை மறைத்து விட்டார்கள். அப்போ இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இனமான பறைய சமுதாயம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.